தேர்தல் ஆணைக்குழு அதிரடி அறிவிப்பு. நுவரெலியாவில் பார்வையிழந்த சிலருக்கு நட்டஈடு அறிவிப்பு. சுற்றுலாத்துறையை வினைத்திறனுடையதாக முன்னெடுக்கும் செயற்திட்டங்கள் ஆரம்பம். சீனாவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலி. பொது தேர்தலுடன் தொடர்புடைய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான கோப்புகளை பூர்ணப்படுத்தி சட்ட நடவடிக்கைகளுக்காக விரைந்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதுடன் அந்த காலம் நிறைவடைந்த போதிலும் வேட்பாளர்கள் குழு வருமான அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தற்போது தயாராகி வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் வாரத்தில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை வழங்காத ஐந்து ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பன்னிரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்கள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை வழங்கவில்லை மற்றும் அவர்களில் ஏழு பேர் மீது இதுவரை வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தெட்டு பேர் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் கண் சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ள ஒரு சில நோயாளர்களுக்கு கண் பார்வை இழக்கப்பட்டமைக்கான நட்டஈடு செலுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். இது தொடர்பான அமைச்சரவை தீர்மானம் பின்வருமாறு: நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் கண் சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ள ஒரு சில நோயாளர்களுக்கு கண் பார்வை இழக்கப்பட்டமைக்கான நட்டஈடு செலுத்துதல். நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் கண் சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ள ஒரு சில நோயாளர்களுக்கு கண் பார்வை இழக்கப்பட்டமையால் பாதிப்புற்றவர்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை தீர்மானிப்பதற்காக தொழில்நுட்ப குழு ஒன்றை நியமிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் பன்னிரண்டாம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க சுகாதார அமைச்சின் மேலதிக செயலாளர் ஒருவரின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அக்குழுவால் குறித்த விடயங்களை ஆராய்ந்து செலுத்த வேண்டிய இழப்பீட்டுத் தொகை பற்றிய விதந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த விதந்துரைகளின் அடிப்படையில் அச்சம்பவத்தால் பாதிப்புக்குள்ளாகிய பதினேழு நோயாளர்களுக்கு கீழ்காணும் வகையில் இழப்பீடுகளை செலுத்துவதற்காக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பன்னிரண்டு நோயாளர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடு செலுத்துதல், இரண்டு நோயாளர்களுக்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதம் இழப்பீடு செலுத்துதல், ஒரு நோயாளிக்கு ஏழு லட்சம் வீதம் இழப்பீடு செலுத்துதல், இரண்டு நோயாளர்களுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதம் இழப்பீடு செலுத்துதல்.
மட்டக்களப்பு நகருக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்குடன் மாநகரத்தை அழகுபடுத்தும் பணிகள் இன்று மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய ஆணையாளர் எஸ் தனஞ்சயன் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வாவி பெருக்கெடுத்ததன் காரணமாக மட்டக்களப்பு பிரதான வீதியை அண்டிய பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகளால் நிரம்பி காணப்பட்டது. இதனால் சுற்றாடல் அசுத்தமாக்கப்பட்டதுடன் இதனை அண்டிய பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் உயிர் வாழும் மீனினங்கள் பாதிக்கப்பட்டதுடன் கால்நடைகளும் இக்கழிவுகளை உண்பதால் பாதிக்கப்படுகின்றன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் இன்று ஒரு கட்டமாக சுத்தப்படுத்தும் பாரிய சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாநகர சபையின் ஊழியர்கள், சுகாதார தரப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் திபெத் பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் குறைந்தது ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சீன அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. திபெத்தில் உள்ள நகரமான ஷிகாட்சேயில் உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஏழு தசம் ஒன்று ரிக்டர் அளவில் மேற்பரப்புக்கு கீழே பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க புவியியல் ஆய்வு தரவுகளின்படி பெரிய நிலநடுக்கத்திற்கு பிறகு சிறிய நிலநடுக்கங்களும் ஏற்பட்டுள்ளதோடு அண்டை நாடான நேபாளம் மற்றும் இந்தியாவின் சில பகுதிகளிலும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நேபாளத்தின் தலைநகரான காத்மண்டு அருகே ஏழு தசம் எட்டு ரிக்டர் அளவில் பேரழிவை ஏற்படுத்திய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டது. இதில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் மக்கள் இறந்ததுடன் இருபதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.